Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எப்பவுமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இன்னைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரி நிறைய பேர் போடுங்க போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ சிந்தட்டிக் சாரி கொண்டு வந்திருக்கேன். ஸோ சிந்தட்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா 195 கொண்டு வந்திருக்கேன், 295 கொண்டு வந்திருக்கேன், அது போக 395 கொண்டு வந்திருக்கேன். ஸோ மூணு ஐட்டம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். மூணுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு 700 அபோவ் உள்ள சாரி தான். எல்லாமே விப்புல், விஷாலு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே விஜயஸ்ரீ, எல்லாமே பிராண்டட் பராக், எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். அப்புறம் இது இருக்குது, அமர்தீப் இருக்குது. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்க பிராண்டட் எல்லாமே 700 அபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 295 பொறுத்தரேன். ஸோ 1000 ருபீஸ் உள்ள சாரி எல்லாமே 395 பொறுத்தரேன். ஸோ 450 ரேஞ்ச் உள்ளது எல்லாமே உங்களுக்கு 195 பொறுத்தவரை. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் 295 சாரி தான். இப்போ வாங்க வீட்டில் போய் ஒரு சாரியா டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, 295 சாரி. ஸோ டோலால பிரீமியம் ஜக்கார்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ 1150 உள்ள சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் உங்களுக்கு நான் பொறுத்துறேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டுமே தான் இருக்கு அவைலபிள், வேற எந்த கலருமே கிடையாது. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு சிந்தட்டிக் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இங்க பாருங்க, செம்ம கியூட்டான ஒரு சாரி, ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஒரு பியூர் ஜார்ஜெட்ல vipul saree தான் நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் 295 கொடுக்க போறோம். சூப்பரான கலெக்ஷன். மூணு பீஸ் எடுக்கிற வரை ஷிப்பிங் வரும். 50 ரூபா தான் உங்களுக்காக போட்டு தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, மைக்ரோ ஜார்ஜெட், பியூர் ஜார்ஜெட்ல நீங்க ஒரு சாரி எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரி ட்ரை பண்ணுங்க. ஸோ ரொம்ப ஒரு கியூட்டான ஒரு சாரி வித் பிளவுஸோட எல்லாமே 630 மீட்டர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ 6 மீட்டர் அந்த மாதிரிலாம் நம்மள்ட்ட விளையாட்டே கிடையாது, எல்லாமே 630 மீட்டர் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க, வித்தியாசமான ஒரு கலெக்ஷன்ல ஃபுல்லாமே ப்ளூல ப்ரோசா, பியூர் ப்ரோசால அந்த ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக வெறும் 295 ரூபா தான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, காதி காட்டன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சும்மா இப்படி சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்க வந்து வெயில் டைம், சம்மர் டைம்ல வேற லெவல்ல இருக்கும் டிசைன்ஸ் வேர் பண்றதுக்கு. ஸோ கியூட்டான ஒரு கலரு. ஸோ அடுத்தது பாருங்க, அருமையான விப்புல். இங்க பாருங்க எப்படி இருக்கு. 1 கிராம் சாரி, அதாவது 100 கிராம் சாரின்னு சொல்லுவாங்க. 1 கிராம் இல்ல சாரி, 100 கிராம் சாரி. மொத்தமே வெயிட்டே வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம்ஸ் தான் இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு பேபி பிங்க்ல ஒரு கியூட்டான ஒரு காம்பினேஷன்ல செம்ம சூப்பரான ஒரு மெட்டீரியல். ஜஸ்ட் 295 எல்லாமே. ஸோ எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு கார்டன் சிஃபான். ஸோ நீங்க கார்டன் வேணும் அப்படி விரும்புறவங்க தாராளமா நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். லைட் வெயிட்ல ஒரு அழகான ஒரு கார்டன் சாரி. ஸோ அடுத்தது பார்க்க போறது சில்க் சாரில ஒரு அருமையான கிரேப் சில்க்ல உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு பட்டன் ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஸோ கிளிட்டர் மாதிரி ஒரு ஸ்டைல ஒரு ஃபேன்சியா வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காகவே மட்டுமே தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு.
ஸோ இது எல்லாமே உங்களுக்காக வெறும் ஆஃபர் 295 தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாம இப்போ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு ப்ரோசால ஃபுல் ஹெவி ஒர்க்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி, நல்ல ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டரோட சாரி ஃபுல்லாமே பேரட் கிரீன்ல ஃபுல் ஹெவி ஒர்க்கோட இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, கிரீன் கலர்ல டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. காதில சூப்பரான ஒரு சில்க்கு 1100 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. இதுல எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்காக மட்டுமே தான், நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவுமே 295 அந்த ரேஞ்சா போட்டு தரேன். ஸோ கார்டன் சாரி மறுபடியும் வந்துருச்சு. ஸோ வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பியூர் கார்டன் சாரி எம்ஆர்பி அதுலயே போட்டிருப்பாங்க 1120. இப்போ நம்ம ஆஃபர்ல என்ன ரேட் கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 295. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எவ்வளவு கிளாஸா இருக்கு பாருங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும் சாரி எல்லாமே. அம்மா இந்தா இப்ப அடுத்தது காமிக்கிற பாருங்க, சூப்பரான ஒரு கலரு, ஒரு பீச் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்பவே அருமையான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இது பியூர் கார்டன் சாரி. ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ இந்த ஒரு சாரி ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது 1250 விற்கக்கூடியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் கிடையாது, ஃபுல்லாமே ஜரி வீவிங்ல இருக்கு. பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜக்கார்டு பார்டர். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா 695 ரூபாய் விற்கக்கூடிய சாரி தான். சேம் உங்களுக்காக வெறும் 295 ரூபா தான் கொடுக்குறேன். ஸோ இது வேணாலும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், நல்ல ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் சித்தார்த் பிராண்ட் உள்ளது, வெறும் 295 ரூபா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. மெரூனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். சாரி பல்லு ஃபுல்லாமே உங்களுக்கு மெரூன் வந்துரும். ஸோ ஃபிளீட்டுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேடோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான சாரி. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது ஒர்க் சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு ஒர்க் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு ஒர்க் சாரியில இங்க பாருங்க, செம்ம கிளாஸா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் எல்லோ கலர் லாவெண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் வரும், ஜஸ்ட் 295 வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு pink colour pure printed silk saree. Same இதே ரேட் தான் உங்களுக்கு வெறும் 295 ரூபா தான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பிரீமியம் காப்பர் சில்க். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், பிரீமியம் காப்பர் சில்க். இதுவுமே சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 295 ரேஞ்ச் தான் வரும்.
ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கார்டன் சில்க்ல ஃபுல்லாமே ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க டிஜிட்டல். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் டிஜிட்டல் பொறுத்த வரைக்குமே அந்த குவாலிட்டியும் சரி அந்த டிசைனும் சரி எப்படி ரேட் வரும் அப்படின்னு தெரியும். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 695 இந்த ரேஞ்ச் வரும். எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் 630 மீட்டர். ஸோ உங்களுக்காக வெறும் 295 உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க் சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மயில் போட்டிருக்கு. ஸோ மயில் கட்டாதவங்க தயவுசெய்து நீங்க வந்து உருவம் கட்டாதவங்க வாங்க வேண்டாம். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எவ்வளவு ஜார்ஜெட் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டசல்ஸோட ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, அதுக்கு வந்து பாருங்க அழகான ஒரு பிங்க் கலர்ல ஒரு கொடுத்துருக்காங்க. 1090 MRP உள்ள சாரீஸே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல ஜஸ்ட் 295 தான் கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமே சொல்லலாம். இந்த ரேட்டுக்குலாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. இங்க பாருங்க தூபியன்ல ஒரு சூப்பரான ஜூட் சில்க்கு. ஸோ இதுவுமே உங்களுக்காக வெறும் 295 தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க பியூர் கார்டன். அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஸ்டஃப். ஸோ ரொம்பவே அருமையான ஒரு ஸ்டஃப்னே சொல்லலாம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ், அந்த கலர், அந்த காம்பினேஷன் ஸோ ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஒரே ஃபிளாட் ரேட் தான் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்க அடுத்தது பாருங்க கொள்ளு கொள்ளு material. So yellow colour 995 MRP உள்ள சாரி, பியூர் பிராண்டட் விஷால் கிரேப்பு இதுலயே போட்டிருக்காங்க விஷால் பிராண்டட். இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வரும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்க 650 இல்லாம எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கார்டனுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு பொறுத்தவரை. வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க பேப்பர் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு பேப்பர் காட்டன் தான். ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே புக் பண்ணிக்காங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல கொள்ளு கொள்ளு விப்புல் சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் விப்புல் சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ரெகுலரா கிடைக்காதுமா, ஏதாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால என்னால வீடியோ போட முடியல. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ஆஃபர் பீஸ் எல்லாமே ஜஸ்ட் 295. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்ல. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு நம்மள்ட்ட. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கு. பர்பிள் கலருக்கு ரொம்பவே அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு, ரொம்பவே டிஃபரெண்டான ஒரு கிரீன் கலர்னு சொல்லலாம். அவ்வளவு டிஃபரெண்டா இருக்கும் ஃபிளீட் எடுத்து. சோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்ல இங்க பாருங்க லைன்ஸ் போட்டு ரொம்ப கியூட்டா கொடுத்துருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த சான்ஸ்லெஸ் ஐட்டம் இது எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, வித்தியாசமான ஒரு கலெக்ஷனு. சோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இத்தாலியன் கிரேப்லயே உங்களுக்கு அருமையான ஸ்பார்க்கிளோட இருக்கு. இங்க பாருங்க. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. சோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, ஃபுல் ஹெவி ஸ்பார்க்கிள் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சாண்டல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சோ ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா இருக்கும். சோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இத்தாலியன் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல இங்க பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. பியூர் ஜார்ஜெட் நீங்க கட்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு ஜஸ்ட் 295ல சான்ஸே இல்ல. சோ அவ்வளவு அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அதுலயே பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, நல்ல ஒரு டிஃபரெண்டான ஸ்பார்க்கிளோட கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்கிறதுக்கு கில்டர்ஸோட நல்ல ஒரு பார்ட்டி வேர்க்குல ரொம்பவே அழகா இருக்கும் சாரி. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு லைன்ஸ் ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்குமா பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அன்மோல் டிசைன் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு பாருங்க, வித்தியாசமா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பியூர் ஜார்ஜெட்னால கண்டிப்பா எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அண்ணா இந்தா இது பாருங்க, சூப்பரான ஒரு சாரியில கொடுத்துருக்க. அடுத்தது இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு செல்ஃப் ஜொக்கா டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலை சுத்திரும் 1590, உங்களுக்கு 950 உள்ளது. சேம் இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பவுடர் கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா சும்மா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அந்த குவாலிட்டி தான் பவுடர் கிரேப். ஸோ இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜார்ஜெட்ல பேட்ச் பார்டரோட இருக்குமா. யாருமா இந்த ரேட் கொடுப்பாங்க? யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம Lucky Silks தவிர வேற யாராலும் இந்த ஆஃபரை எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஸோ நீங்க வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா எப்பவுமே கொண்டு வந்திருப்போம். ஸோ அடுத்தது பாருங்க, blue colour, sea blue கலருங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே ரேட் அதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே வெறும் 295 ரூபா, சும்மா ஜில்லுன்னு இருக்கும் மெட்டீரியல். ஸோ அந்த அளவுக்கு மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது 395 சாரி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ லென்த் போறனால என்னால 195 சாரி போட முடியல. இப்போ 395 சாரி ஒரு 10-15 பீஸுக்கு அதை இப்போ காமிக்க போறேன். ஸோ வாங்க ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைரமுகத்தி உள்ள சாரி. இப்போ உங்களுக்காக 1150 ரூபாய் விற்கக்கூடிய வைரமுகத்தி வெறும் 395 ரூபாய் பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பண்ணுங்க.
ஓனு
இதுல ஏதாவது மிஸ்டேக் வந்தா அது அது இல்லைன்னு சொல்லி சொல்றதுக்காக வேண்டி சொல்லியிருப்பான்.
என்னது?
நான் கேட்டேன், இந்த என்னன்னா டோட்டல் மட்டும் 2400 ரூபா போட்டிருக்குன்னு சொல்லி கேட்டேன்.
சோ இப்ப அடுத்த வைர முகுத்தி பாருங்க. சோ பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும். சோ அந்த வைர முகுத்தி அவ்வளவு அழகா இருக்கும். சோ மெட்டீரியல் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல். இதுவே உங்களுக்காக வெறும் 395 ரூபா பொறுத்தரேன்.
மாமிட்ட கேட்டுக்கோங்க.
சோ இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் ஒரு சாரி பார்டர் பாருங்க. ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கு. ஃபுல்லாமே டைமண்ட் தான், எதுவுமே ஸ்பார்க்கிள் கிடையாது. சோ இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். சோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். சோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் பொறுத்தவரை ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச், சாரி 395 அந்த ரேஞ்ச் வரும். இருக்கட்டும் பார்ப்போம். அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு எம்ப்ராய்டோட ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். சோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மாம்பழ கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ ரொம்பவே ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். சோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சோ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு சாரி. சோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் 390 ரூபா தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது காமிக்க பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ பிரைடல் சாரி வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம Lucky Silks வாங்க. இந்த மாதிரி ஆஃபர்ல ஏதாவது ஒரு டைம் தான் உங்களுக்கு கண்டிப்பா லக்ல கிடைக்கும். சோ எப்பவுமே கிடைக்காது. சோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ இதுவுமே உங்களுக்கு வெறும் 395 ரூபா தான் கொடுக்குறேன். சோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சோ அழகான ஒரு லைட் பிரவுன் கலர் இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே பிரவுன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்க கவனிங்க.
அந்த டோட்டல் எங்க டோட்டல் அது?
என்ன இது? சோ இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபுல்லாமே வெல்வெட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க் தான். இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. சோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம கியூட்டான ஒரு சாரி, ஃபுல்லாமே டிசைன்ஸோட செம்ம பிரில்லியண்டான ஒரு அருமையான ஒரு சாரின்னு சொல்ல. சோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் 395 பொறுத்தவரை. சோ வைர முகுதி சாரிலே பாருங்க, ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க். சோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வந்திருக்கு. சும்மா அப்படி பாக்குறதுக்கு ரம்ஜான் ராணி ஸ்டைல செம்ம கியூட்டான சாரி. இதுவுமே வெறும் 390 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். சோ அடுத்தது பாருங்க, இதுல ஃபைனல் கலரு. சோ இதோட இந்த 390 ரூபா சாரி முடிய போகுது. சோ எது வேணுமோ தாராளமா புக் பண்ணிக்காங்க. சோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன், ஃபுல்லாமே ஸ்பார்க்ல கிளாஸ் ஒர்க்கோட ஒரு அருமையான ஒரு சாரி 395 ரூபா தான் வரும். சோ இன்னையோட இந்த 305 சாரி முடியுது, 295 சாரி முடியுது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்ல போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.